ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என்னை ஒரு நிமிடம் பார். என்னுடைய இரு கண்களையும் நன்றாக உற்றுப்பார். நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். இனி உன்னை விட்டு எப்பொழுதுமே நான் போக மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் நான் மாற்றித் தருவேன். இது உன் அப்பாவின் வாக்கு. வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியிருக்கின்றது. அந்த அர்த்தங்களுக்கு நாம் ஓடுகின்ற ஓட்டம், அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர். சிலரோ எதற்காக ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். போகின்ற ஒவ்வொரு நொடியுமே சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடுவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகின்றது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என்னுடைய பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறாய். இந்த நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது என்பது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களையெல்லாம் நீ கடந்து வருகின்றாய். மனிதர்களையெல்லாம் தாண்டி வருகின்றாய். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் மூழ்கும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிகழ்வு. புரிந்து கொள். நீ எதற்கும் பதப்பதைக்காதே. என்னுடைய கை எப்போதுமே உன்னை காத்து கொண்டு உன் அருகிலேயே தான் இருக்கிறது. உன்னை விழும்போது தாங்கி பிடித்துக் கொள்கிறேன். விழுகிறாய் என்று பயப்படாதே. நீ மேலோங்கி வரப்போகின்றாய் விரைவாகவே. உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன். கவலைப்படாமல் இரு, பயப்படாமல் இரு. எதற்குமே நீ பயப்படாதே, கலங்காதே. ஏனென்றால் அந்த வெற்றி தீபத்தை நீதானே ஏற்றப் போகின்றாய். உன்னை பார்க்கும் அனைத்துமாக அகிலத்தின் ரூபமாக எப்போதுமே உன்னை சுற்றி நான் இருந்து கொண்டே இருக்கின்றேனே. பிறகு ஏன் கவலைப்படுகின்றாய்? நீ செயல் புரியும் கடமை மாத்திரம்தான் தன்னுடையது. பலனை அளிப்பவர் எல்லாம் இறைவன் என்பதை நீ உணர்ந்து விட்டாய். நம்பிக்கையை அதிகரித்து விட்டாய். என்னுடைய செயல்களை, என்னுடைய லீலைகளை இனி ஒன்றன் பின் ஒன்றாக நீ உணரப்போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே வெற்றியாக மாறப்போகின்றது. ஒரு நிமிடம் என் கண்களை உற்றுப்பார். நான் உன்னிடம் பேசுவது உனக்கு உயிராக தெரியும். என்னுடைய கண்களில் உயிர் இருப்பதை நீ உணர்ந்தால் நிச்சயம் என்னுடைய லீலைகளையும் அற்புதங்களையும் எல்லாவற்றையுமே நீ உணர்வாய். வாழ்க்கை நிச்சயம் மாறும்.